Hi Chellakuttis, welcome to Baby Craft and Art channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நியூஸ் பேப்பரை மட்டும் வச்சு ஒரு சூப்பரான ஈஸியான கிராஃப்ட் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு நான் வந்துட்டு ரோல் பண்ணிக்கிறேன். சைஸ் வந்துட்டு இந்த சைஸில் தான் எடுத்து ரோல் பண்ணணும்னு கிடையாது. நியூஸ் பேப்பரில் வந்துட்டு என்ன சைஸில் வேணாலும் நீங்கள் ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நிறையா வந்துட்டு ரோல் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் சின்னதுன்றனால கொஞ்சம் நிறையா எடுத்திருக்கேன். ஓகே, இந்த மாதிரி நம்ம நார்மலாக ஸ்டிக் யூஸ் பண்ணி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி எப்பவும் போல் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ரோலை ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி வேஸ்ட்டாக வீட்டில் கிடக்கிற கார்ட்போர்டு அட்டை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு நான் ரவுண்ட் ஷேப் கட் பண்ண போகிறேன். நான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரம் வச்சு இந்த சைஸில் வந்துட்டு நான் ரவுண்ட் போட்டு ரெண்டு ரவுண்ட் வந்துட்டு நான் போட்டுக்க போகிறேன். காம்பஸ் இருந்தால் நீங்கள் காம்பஸ் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ரவுண்ட் போட்டு இந்த ரெண்டு ரவுண்டையும் அழகாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகே, இப்போ பாருங்கள், ஒரே மாதிரி ரெண்டு ரவுண்ட் வந்துட்டு கட் பண்ணி நம்ம வந்துட்டு எடுத்துட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் இதில் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரே ஒரு ரவுண்ட் மட்டும் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே ஒரு சின்ன ரவுண்ட் போட போகிறேன். இந்த மாதிரி நான் வந்துட்டு டேப் இருக்கு இல்லையா, அதை வச்சு நான் ரவுண்ட் போட்டு எடுத்துக்கிட்டேன். ஓகே, இப்போ பாருங்கள், கட் பண்ணி எடுத்துடலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு கொஞ்சம் நியூஸ் பேப்பரை வந்துட்டு நான் சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் நிறையா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்ட்போர்டை ஃபுல்லாக நம்ம வந்துட்டு அந்த பேப்பரை வச்சு ஒட்டி மறைக்க போகிறோம். அதுக்காக தான் நான் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நார்மலாக நம்ம இந்த க்ளூ வச்சு கூட ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்பவே ஈஸியான கிராஃப்ட் தான். வெறும் தூக்கி போடுற அட்டை, இந்த மாதிரி நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக கிடக்கிற நியூஸ் பேப்பர், இதை மட்டும் வச்சு தான் பண்ணியிருக்கோம். காஸ்ட்லியான க்ளூ கூட நம்ம எதுவும் யூஸ் பண்ணல. 10 ருபிக்கு விற்கிற க்ளூ கூட நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பேப்பரை வந்துட்டு சுற்றிலையும் நான் வந்துட்டு ஒட்டிக்கிறேன். சென்டரில் ஃபுல்லாகவே ஒட்டணும். சென்டர்லேயே நீங்கள் இந்த பேப்பரவே சின்ன சின்னதாக இருக்கிறதே வச்சு ஒட்டிக்கலாம். நான் வந்துட்டு ஈஸியாக டக்குன்னு ஒட்டணுங்கிறதுக்காக சென்டரில் மட்டும் ஒரு ரவுண்ட் ஷேப்பில் பெரிய பேப்பராக கட் பண்ணி சென்டரில் நான் அந்த மாதிரி ஒட்டிட்டேன். இப்போ பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு புரியும். பார்க்க நீட்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நான் ஃபுல்லாக ஒட்டி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த கார்ட்போர்டு இருக்கு இல்லையா, இதுலேயுமே வந்துட்டு ஃபுல்லாக நியூஸ் பேப்பர் வச்சு கவர் பண்ண போகிறோம். சுற்றிலையுமே இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ஒட்டுறதுக்கு வருதோ நீங்கள் அந்த மாதிரி ஒட்டிக்கலாம். ஃபுல்லாகவே நான் அதே மாதிரி ஒட்டி எடுத்துக்கிறேன். ரொம்ப ஈஸி தான் இல்லையா, நம்ம வெறும் பேப்பர் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். ஓகே, இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நான் ரெண்டுலேயுமே நீட்டாக வந்துட்டு ஒட்டி எடுத்துக்கிட்டேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஃபோட்டோ வேணும். நான் வந்துட்டு நியூஸ் பேப்பர்லேருந்தே ஒரு ஃபோட்டோ வந்துட்டு அப்படியே ரவுண்டாக அழகாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த இன்னொரு கார்ட்போர்டில் சென்டரில் கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப் அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிக்சரை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை உங்கள் ஃபோட்டோவே இல்லை யாருக்காவது கிஃப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க ஃபோட்டோஸ், இந்த மாதிரி யார் ஃபோட்டோஸ் வேணாலும் எடுத்துக்கோங்க. ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி சென்டரில் வந்துட்டு இந்த மாதிரி ஒட்டிடுங்க அந்த ப்ளைனாக இருக்க கார்ட்போர்டில். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஓப்பனாக இருக்க கார்ட்போர்டு இருக்கு இல்லையா, இதில் வந்துட்டு இந்த ஸ்டிக்கை யூஸ் பண்ணி டெக்கரேட் பண்ண போகிறோம். எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் இப்போ சைஸ் பார்த்து கட் பண்ணி எடுத்தேன் இல்லையா, அந்த மாதிரி நம்ம வந்துட்டு சைஸ் பார்த்து கட் பண்ணி இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க.
கரெக்டாக அளவு பார்த்து நான் வந்துட்டு நிறைய கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே லைனாக ஒட்டுறேன். மேலே ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு 3 ரோல் மட்டும் இருக்க மாதிரி ஒட்டிக்கிறேன். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி ஆப்போசிட்டில் கீழேயும் வந்துட்டு ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சைட்லலாம் நான் வந்துட்டு ஒட்டியிருக்கேன். குட்டி குட்டி பீசஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்துட்டு அதையும் வந்துட்டு நான் இந்த மாதிரி சைடில் ஃபுல்லாக ஒட்டிக்கிறேன். அளவு வந்துட்டு கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. நான் கட் பண்ணுறது ஒட்டுறதெல்லாம் ஸ்லோவாக காமிச்சா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக காமிச்சிட்டேன். கட் பண்ணி முன்னாடியே வச்சுக்கிட்டேன். ஓகே, இப்போ பாருங்கள் சைட்லேயும் ஒட்டிட்டேன். இப்போ இதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் ஒட்டிக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள் நான் ஃபுல்லாகவே ஒட்டிட்டேன். இப்போ இந்த மாதிரி தான் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு அதே அட்டையில் பேக் சைடில் ஃபுல்லாக க்ளூ அப்ளை பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இதை எடுத்து அப்படியே இதில் வந்துட்டு ஒட்ட போகிறோம். இப்போ பார்க்குறதுக்கு ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி சூப்பராக ரெடி ஆகிடும். சொல்லப்போனால் ஃபோட்டோ ஃப்ரேம் தான். இந்த மாதிரி வந்துட்டு அழகாக ரெடி ஆகிடும். சென்டரில் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு என்ன பிக் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் திங்ஸ் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் நான் வந்துட்டு லீஃப் தான் வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாக்ஸ் மாதிரி வந்துட்டு நீங்கள் ஒரு பேப்பரை கட் பண்ணிவிட்டு அதை ஆஃபாக கிராஸாக கட் பண்ணிங்க அப்படின்னா இந்த சைஸில் ஒரு பேப்பர் கிடைக்கும். அந்த பேப்பரை நம்ம சின்ன வயசுலலாம் வந்துட்டு விசிறி மாதிரி செஞ்சு விளாண்டுருப்போம் இல்லையா, அது மாதிரி ஜிக்ஸாக்காக மடிச்சுட்டே வந்துட்டு அதை ரெட்டையாக மடக்கி இந்த மாதிரி சென்டரில் க்ளூ போட்டு ஒட்டிட்டிங்கன்னா நமக்கு வந்துட்டு லீஃப் அழகாக கிடச்சிடும். அது மாதிரி நான் வந்துட்டு ஒரு 2 லீஃப் எடுத்துக்கிட்டேன். அந்த குட்டி லீஃப் வந்துட்டு வேண்டாம், அதை நான் சும்மா தான் வச்சுருக்கேன். 2 லீஃப் மட்டும் அது மாதிரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம ரோஸ்லாம் பண்ணுவோம் இல்லையா, கலர் பேப்பரில் இந்த மாதிரிலாம் நிறைய கிராஃப்டில் வந்துட்டு நம்ம அதெல்லாம் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நியூஸ் பேப்பரில் வந்துட்டு ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த ஃப்ளவரை வந்துட்டு நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். தெரியல அப்படின்னா நம்மளே ஷார்ட்ஸில் நிறையாவே இந்த மாதிரி வீடியோஸ் போட்டிருக்கோம், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ அதே மாதிரி குட்டி குட்டியாக நான் வந்துட்டு ஏற்கனவே 3 ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அவ்வளோதான். டெக்கரேட்காக கொஞ்சம் நான் வந்துட்டு ஃப்ளவரும் லீஃபும் ரெடி பண்ணிட்டேன். இதை வந்துட்டு எப்படி அரேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு பெரிய ஃப்ளவர் அந்த ரோஸ் எடுத்து இந்த மாதிரி கீழே ஒட்டிக்கிறேன் சைடில். நெக்ஸ்ட் வந்துட்டு அதை விட சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதா நான் வந்துட்டு அப்படியே அழகாக சைடில் வந்துட்டு ஒட்டிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், பெருசு சின்னது சின்னது சின்னதுன்னு சொல்லிட்டு நான் கிராஸாக ஒட்டிட்டேன். நெக்ஸ்ட் வந்துட்டு மிச்சம் இருக்க அந்த 2 பெரிய லீஃப் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு 2 ஓரத்துலேயும் வச்சுட்டு அந்த குட்டி லீஃப் நமக்கு வேண்டாம், அது தேவையில்லை. இப்போ பாருங்கள், நான் அப்படியே ஒட்டிட்டேன் க்ளூ அப்ளை பண்ணி, ரொம்பவே அழகாக ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு இந்த அட்டை எதுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்டாண்டு தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக நான் சும்மா சிம்பிளாக வந்துட்டு ஒரு ஸ்டாண்டு ரெடி பண்ணுறேன். இப்போ நான் வரைஞ்சிருக்க மாதிரி வரைஞ்சிக்கோங்க. அந்த சைடில் போட்ட கோடு இல்லை, இப்போ நான் நெக்ஸ்ட்டு போட்டுறேன் இல்லையா, அது மட்டும்தான். இப்போ பாருங்கள், நான் வரைஞ்ச மாதிரியே கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு மேலே அந்த பாக்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு இப்படியே மடக்கி விட்டுக்கோங்க. மடக்கி விட்டுலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம நியூஸ் பேப்பர்லேயே ரெடி பண்ணியிருக்கோம். இது மட்டும் நம்ம வந்துட்டு சும்மா கார்ட்போர்டு வச்சா நல்லா இருக்காது இல்லையா, இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம நியூஸ் பேப்பரில் தான் மேக் பண்ணியிருக்கோம். அதனால் இதையுமே நான் வந்துட்டு இந்த ஸ்டாண்டையுமே ஃபுல்லாகவே வந்துட்டு நியூஸ் பேப்பர் வச்சு கவர் பண்ணிக்கிறேன். நம்ம அந்த ரவுண்டெல்லாம் கவர் பண்ணோம் இல்லையா, அதே மெத்தட் தான். ஃபுல்லாகவே க்ளூ அப்ளை பண்ணி நான் வந்துட்டு கவர் பண்ணிக்கிட்டேன். ஓகே, இப்போ பாருங்கள் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்துட்டு அப்படியே அந்த ஃபோட்டோ ஃப்ரேமுக்கு பேக் சைடில் நம்ம ஒட்ட போகிறோம். இந்த பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல, அதில் மட்டும் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஃபிட் பண்ணிடுங்க. இப்போ நான் ஃபிட் பண்ணுற மாதிரி இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் காயட்டும். நான் வந்துட்டு இன்னும் காய வைக்கல, அதனால உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். இப்போ நான் நிற்க வச்சு பார்த்தேன், ரொம்பவே சூப்பராக நிற்கிது, நல்லாயிருக்கு. பட் இன்னும் எனக்கு காயலை. காஞ்சிருச்சு அப்படின்னா இன்னும் கூட நம்ம சாய்ச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்பவே சூப்பராக நம்ம ஸ்டாண்டு ஒர்க் ஆகுது. ரொம்பவே சூப்பராக குட்டியாக ஒரு அழகான ஃபோட்டோ ஃப்ரேம் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம நியூஸ் பேப்பர்லேயே பண்ணியிருக்கோம், இருந்தாலும் அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதை நம்ம வந்துட்டு கிஃப்ட் கூட பண்ணலாம். நம்ம இப்போ அம்மாவுக்கு இல்லை அப்பாவுக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ்க்கு அவங்களுக்குலாம் நம்ம சென்டரில் அவங்களோட ஃபோட்டோ வச்சு நம்ம கிஃப்ட் கூட பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அழகாக இதை வந்துட்டு அழகாக என்னோடய டேபிளில் வந்துட்டு நான் வச்சுக்கிட்டேன். பாருங்கள், நீங்கள் நம்ப மாட்டீங்க, அதனால தான் நான் பின்னாடியும் காமிக்கிறேன். அது ஸ்டாண்டில் தான் நிற்கிது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு எப்போவுமே கொடுத்துட்டே இருங்க. அதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அப்படியே கீழே உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தொடர்ந்து இதே மாதிரி வேஸ்ட்டு திங்ஸில் தான் வந்துட்டு கிராஃப்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டேபிள் கூட பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று கிராஃப்டில் பண்ணதை கண்டிப்பாக வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ஓகே, பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.